கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ ஆலயத்தை சில வருடங்களாக பூட்டி வைத்துள்ளார்கள். அதை திறந்து தர கோரி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். பல முறை கொடுத்துள்ளோம், இன்றும் கொடுத்துள்ளோம். ஆனால் அவர்களுடைய பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. அவர்கள் தேர்தல் முடியும் வரை பொறுமையாக இருக்க சொல்கின்றார்கள். அரசியல் ஆதாயத்தை இதிலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு ஆசாரி அரசு மருத்துவமனையில் உள்ள கிறிஸ்தவ ஆலயத்தை திறந்து தர வேண்டும். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுக்கு மாற்று தேர்தல் புறக்கணிப்பு இல்லைன்னா வேற ஒரு விஷயத்துக்கு எங்களை அரசு வந்து உட்படுத்தக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த ஆலயம் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பயன்பாட்டில் எப்போ இருந்தது? அது எப்போ அடைக்கப்பட்டது?
1939இலிருந்து ஆலயம் திறந்து செயல்பாட்டில் இருக்குது. பல வருஷங்களாக சில விஷக்கிருமிகளால் அடைக்கப்படவும் திறக்கவும் அப்படியெல்லாம் கடைசியாக 2021ஆம் வருடம் அரசாங்கமே அனுமதி கொடுத்த பேப்பர் வேற எங்கள்கிட்ட இருக்குது. அவங்க வந்து இந்த ஆலயத்தை திறந்துவிடலாம், வேற யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ஆலய ஆராதனை நடத்தலாம் என்று ஒரு அனுமதி கொடுத்துள்ளார்கள். அதன் பிறகு அதை பார்த்த பிறகு மறுபடியும் மறுபடியும் எங்களை ஏமாற்ற நினைப்பதுதான் வன்மையாக இருக்கின்றது. கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றினது போதும், சிறுபான்மை மக்களை ஏமாற்றினது போதும். உடனே அரசு இந்த அரசு மருத்துவமனையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ ஆலயத்தை திறந்து தர வேண்டும் என்பதை எங்களது கோரிக்கையாக வைத்துள்ளோம்.
அந்த மருத்துவமனையில் வேற ஏதாவது ஆன்மீக தலங்கள் ஏதாவது இருக்கா?
ஆன்மீக தலங்கள் அனுமதியின்றி அரசு மின்சாரத்துடன் அதிகமான ஆட்களை உள்ளே அனுமதித்துள்ளார்கள். யார் யாரோ உள்ள புகுந்து வந்திருந்து கிறிஸ்தவ ஆலயத்துக்கு எதிராக போராடவும் செய்கிறார்கள். 5க்கும் மேற்பட்ட மாற்று மதத்தினரை சார்ந்த ஆலயங்கள், வழிபாட்டு ஸ்தலங்கள் இருக்கின்றன. குமாரன், ஆலய ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை ஆலய ஒருங்கிணைப்பு குழு, மீட்பு குழு.